இந்த மினுக்கனுங்களுக்கும் மினுக்கிகளுக்கும் என்ன தான் நம்ம தண்ணி கொடு, ம்ஹ்ம். அவ்வளோ ஒண்ணும் அழகாலாம் இருக்க மாட்டாளுக. ஆனா, அந்த மழை பெஞ்சுட்டா போதும். நல்லா மேக்கப் போட்ட மாரி சைனிங் ஆயிருவாளுக. இது பார்த்தீங்களா, அந்த சேம்பலையில அந்த முத்து போல கொறுத்த தண்ணி வச்சு விளையாண்டு பழக்கம் இருக்கா? ஒட்டவே ஒட்டாது. தாமரை இலையில மட்டுமா ஒட்டாது, எங்க இலையில ஒட்டாது அப்படின்னு இவ இருக்கிற அழகே தனிதாங்க. மழை தண்ணி தான் ஒரு துளி. ஆனா எவ்வளோ அழகா அதில நிக்கிது பாருங்களேன். இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இப்படி பார்க்கறது. இந்த இலைகள்லாம் பாருங்க, மா இலையிலேருந்து திராட்சை எல்லா இலைகளுமே நல்லா ஜிலு ஜிலு ஜிலுன்னு குளிச்சு சுத்தமா அவ்வளோ அழகா இருக்குங்க. அந்த மழை பெஞ்சா மட்டும். மத்த நேரம் பாருங்க, நம்ம நீங்க தொடச்சு விட்டா கூட சரி, கழுவி விட்டாலும் சரி, அவ்வளோ ஒண்ணும் இலைகள் வந்து சைனிங் வர்ற மாரி இருக்காது. மழை பெஞ்சா அதில இருக்க அழுக்கெல்லாம் போயி, அப்படியே அவங்களுக்கு சுவாசமே கூட ஆயிடும் போல இருக்கு. நல்லா அப்படியே ஃப்ரெஷ்ஷா ஆயிடுவாளுக. ஏன்னா, அந்த துளைகள்ல எல்லாம் தூசு அடைச்சிருக்கும். அதெல்லாம் கிளீன் ஆயிடுது இல்லைங்களா? அதனால அவ குளு குளு குளுன்னு சுத்தமா சூப்பரா இருப்பா. நேத்திக்கு தான் பெஞ்சதுன்னு பார்த்தா, இன்னைக்கும் சரியான மழைங்க. இன்னைக்கு இப்ப வரைக்கும் மழை பெஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. லைட்டா இருந்தது. திடீர்னு பார்த்தா சட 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 சடன்னு பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இப்பயும் அப்படிதாங்க பெஞ்சிட்டு இருக்கு. அந்த காத்தும், அந்த மழையும் நமக்கும் இந்த வெதர் கண்டிஷன் ரொம்ப புடிச்சிருக்கு. ஆனா இதே நிலைமையில இருந்தாலும் நமக்கு சரி வருமான்னு தெரியல. ஆனா நல்லா இருக்குங்க. இப்படி இருக்கும்பொழுது ஜிலு ஜிலுன்னு ரொம்ப சூப்பரா இருக்கு. நமக்கே அப்படி இருக்கும்போது செடிகளுக்கும் நல்லா தானே இருக்கும். அவங்களுக்கு முக்கியமானது மழை தானங்க. இந்த மீன்கள்லாம் பாவம் உள்ள ஓடிட்டாளுக. இந்த தொட்டி நெறஞ்சிருமோன்னு நான் அத திரும்ப இந்த மழை பெய்யிற நேரம்லாம் அத நான் சரி பண்ணணுங்க. இது ஒரு பெரிய வேல.